வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா அந்த ஓடிஐ தேர்ட் ODI பற்றி பார்க்கலாம். விசாகப்பட்டினம் நடந்தது. இதில் வந்து அவங்க வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, நம்ம ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டோம். ஸோ வந்து இதெல்லாம் வந்து டிசைடிங் மேட்ச். எப்படின்னா இதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து சீரீஸ் வந்து வின் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் எப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து டெஸ்ட்டு நம்ம வந்து கோட்டை விட்டுட்டோம், ஃபுல்லாக வந்து ஒயிட் வாஷ் ஆச்சு. ஸோ அதனால் அட்லீஸ்ட் இதையும் நம்ம வந்து கண்டிப்பாக இதையும் விட்டுட்டோம்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால கண்டிப்பாக வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பிளேயர்ஸ்க்கு அப்படி தான் எண்ணம் வந்திருக்கும். நம்ம ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அந்த மேட்ச்சை. அடுத்து வந்து டாஸ் போட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து டாஸ் வந்து ராகுல் வந்து ஜெயிச்சிருக்கிறார். ஜெயிச்சுட்டு அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட் பண்ண சொல்லிட்டார். ஏன்னா இந்த ரெண்டு தடவையும் டாஸ் ஜெயிச்சுமே அவங்க வந்து நம்மளை தான் பேட் பண்ண சொன்னாங்க. செகண்ட் வந்து டியூ நிறையா இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து பேட்டிங் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படின்னால அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டோம். ஸோ அவங்க ஓப்பனிங் வந்து ரிக்கில்டனும் டீகாக்கும் வந்தாங்க. டீகாக் வந்து 2 மேட்ச் சரியாக விளையாடலைங்க, டக் அவுட்டுன்னு நினைக்கிறேன். இது சூப்பராக விளையாண்டார், அவ்வளோ அருமையாக விளையாண்டாரு. 106 வரைக்கும் எடுத்துருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுமாவும் இவரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப சூப்பர். ஏன்னா ஃபஸ்ட்டு விக்கெட்டே ஒரு ரன்னுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து அவ்வளோ நல்லா அவங்க விளையாடுறத பார்த்தாலே கிட்டத்தட்ட 300 350க்கு மேலே வந்துடும் கண்டிப்பாக. நம்ம எப்படி சேஸ் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணம் இருந்தது. அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. அது விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டாங்க. பவுமா அவுட் ஆகிட்டாரு. மார்க்ரம் சரியாக விளையாடல, ஒரு ரன் தான் இன்னும் எடுத்தார். அப்புறம் அது மாதிரி வந்து பிரீட்ஸ்கே வந்து போன தடவை 2 தடவை கன்சிஸ்டண்ட்டாக நல்லா விளையாண்டாரு. இந்த தடவை வந்து 24 அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் டீகாக் இருக்கிற வரைக்கும் நிறைய ஸ்கோர் வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து அவரும் வந்து ஒரு அவுட் ஆகிட்டார். ஸோ வந்து ஏன்னா 350 மேலே வரும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவரும் வந்து அவுட் ஆகிட்டார். அதில் எப்படின்னா அவங்களுக்கு வந்து இதில் என்ன ஒரு பிரேக் த்ரூனா, போன தடவை சரியாக பவுல் பண்ணாத பிரசித் கிருஷ்ணா அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணார். ஒரு டேர்னிங் பாயிண்ட்டே அதுதாங்க. அவர் டீகாக் விக்கெட் எடுத்தார், அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அவர் எடுத்ததுனால தான் அந்த விக்கெட் போய் நம்மளுக்கு வந்து அவங்க ரன் வந்து 270லே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அவங்க கண்டிப்பாக வந்து எப்படி 350 போல் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் டீகாக் அவுட் ஆனோடனே மற்ற எல்லாமே வந்து டவுன் ஆகி சரியாக விளையாடல, எல்லாமே கம்மி தான் ரன்னு. ஸோ 270க்கே வந்து அவுட் ஆகிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா வந்து ரொம்ப சூப்பராக பவுல் பண்ணி 4 விக்கெட் எடுத்திருக்காரு. குல்தீப் யாதவ் 4 விக்கெட் எடுத்திருக்காரு. இதில் வந்து 270 வந்து அது வந்து ஃபுல் ஓவரும் விளையாடல, 47.5 ஓவர்ஸ்லேயே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பர் பவுலிங்கு, அவ்வளோ கண்ட்ரோல்டாக ரொம்ப நல்லா பவுல் பண்ணி நம்ம விக்கெட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து அர்ஷதீப் சிங் வந்து 1 தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொருத்தர் வந்து இவரு நினைக்கிறேன், ஜடேஜாவாக இருக்கும், ஜடேஜாவா யாருன்னு தெரில, ஒருத்தர் ஒரு விக்கெட்டு. மொத்தம் வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம், ஜடேஜா தான் ஒரு விக்கெட் எடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம வந்து டார்கெட் வந்து 271. ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் வேறு டியூ இருக்கும். ஆனால் அந்தளவு டியூ கிடையாதுன்னு சொன்னாங்க. அந்த 2 ஊர் ராஞ்சி ராய்ப்பூரில் இருந்த மாதிரி டியூ கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால் இதுதான் 270ங்கிறது ரொம்ப ஈஸியானது தான். இது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் விளையாண்டாங்க. ரொம்ப அதிரடி காட்டுறோம்னு சொல்லி ஜெய்ஸ்வால்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து அதாவது வந்து ஜெய்ஸ்வால் விளையாடுறதுலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஒன் டே வச்சு சாரி இது மாதிரி விளையாண்டாரு. டெஸ்ட் மாதிரி விளையாண்டாரு. ஏன்னா 2 மேட்ச்லேயுமே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அதிரடியா விளையாண்டாரு. அதில் அடுத்தது வந்து அவ்வளோ அதிரடியா விளையாடல. கம்மியா தான் விளையாண்டாரு. ஆனா அவுட் ஆயிட்டார். ஸோ இது ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம அவுட் ஆகக்கூடாது கண்டிப்பா அப்படிங்கிற மாதிரி விளையாண்டாரு அவரு. ரோஹித் வந்து வழக்கம் போல அதிரடியா விளையாண்டார். விளையாண்டு ரோஹித் வந்து ஒரு 75 ரன்ஸ் எடுத்து அவுட் ஆயிட்டார். அவர் செஞ்சுரி போடுவார் அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். 73 பால்ஸ் வந்து 75 ரன்ஸ் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கோலி வந்தார். கோலி வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பு, அவ்வளோ வரவேற்பு கோலி. ஏன்னா 2 இதுலேயும் வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு 2 மேட்ச்ல. ஸோ இதுலேயும் செஞ்சுரி போட்டால் 3 செஞ்சுரி போட்ட மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து டார்கெட் வந்து கம்மி தான். டார்கெட் வந்து நிறையா இருந்ததுன்னா ஒரு சான்ஸ் இருந்திருக்கும். டார்கெட் கம்மி. ஸோ அதனால் அவரால் அவ்வளோ எடுக்க முடியல. இது வந்து ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஒரு 70 பால்ஸ் 40 ரன்ஸ் வந்து அவ்வளோ ஸ்லோவாக ஆடினார். அதுக்கப்புறம் வந்து 50 போட்டதுக்கப்புறம் நல்லா பழையபடி அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சார். கோலி வந்து என்ன விளையாட்டு, அது எப்படி சொல்கிறது, கோலி என்ன அவர் கிங் கோலிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாரு. அவ்வளோ அருமையான ஷாட்ஸ், அவ்வளோ அருமையாக விளையாந்து, ஏன்னா பழைய கோலி அப்போ பார்த்த கோலி இப்போ வந்து விளையாடுற மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ சூப்பராக விளையாண்டாரு. என்ன ஒரு கிளாசிக் ஷாட்ஸு, ரொம்ப ரொம்ப அருமையாக ஒரு பெஸ்ட்டு பேட்ஸ்மேனு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவ்வளோ அதிரடி, அவ்வளோ சூப்பர், எது வேணால் சொல்லலாம். அவ்வளோ நல்ல நல்ல ஷாட்ஸு சூப்பராக விளையாண்டாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 45 பால்ஸ் வந்து 65 எடுத்தார். ஸோ டார்கெட் கம்மிங்கனால அவரால் வந்து செஞ்சுரி போட முடியல. ஏன்னா வந்து செஞ்சுரி போட்டிருப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பவுண்ட்ரி 3 சிக்ஸர் அடிச்சு, அதே மாதிரி ஜெய்ஸ்வால் வந்து not out 116 எடுத்து அவர் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து மெய்டன் செஞ்சுரி இதில் தான் முத முதல்ல ஓடிஐ செஞ்சுரி போட்டிருக்காரு. போட்டு மேன் ஆஃப் the match வந்து ஜெய்ஸ்வால் தான் கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து ஒரே ஒரு விக்கெட் தாங்க போயிருந்தது. பாருங்க, இதில் வந்து அவங்களுக்கு டியூலாம் இருந்ததுனால 2 இதுலேயும் வந்து அவங்க ஜெயிச்ச அப்படி தான் தோணுது. ஏன்னா டியூ இருந்ததுனால அவங்களால கொஞ்சம் ஈஸியாக வந்து ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேட் பண்ண ஈஸியாக வரும். பவுலிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு, பால் பவுலே பண்ண முடியாது. ஸோ ஆனாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கஷ்டப்பட்டு 17 ரன் டிஃப்ரென்ஸும் ஜெயிச்சிட்டோம். செகண்டும் வந்து ஒரு 49.2 ஓவர்ஸ் தான் அவங்க வின் பண்ணாங்க. ஒரு மார்ஜினில் தான், ஒரு 4 பால் ஸ்பேர் இருக்கப்போ தான் வின் பண்ணாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ 39.5 ஓவர்ஸ், அதாவது வந்து 10 ஓவரும் ஒரு பாலும் பாக்கி இருக்கப்ப வச்சு நம்ம வின் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அதிரடியாக எவ்வளோ ஹியூஜ் வின் பாருங்க. இது அவ்வளோ டிஃப்ரெண்ட், 10 ஓவர் ஒரு பெரிய டீம்கிட்ட வச்சு நம்ம இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஸோ சூப்பருங்க இது. அவ்வளோ அருமையாக விளையாண்டாங்க. நம்ம அது மெயின் வந்து இந்த சீரீஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு காரணமே வந்து மெயினாக கோலி அண்ட் ரோஹித் தான். அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து இது மட்டும் இந்த ஃபார்மேட் மட்டும் தான் விளையாடுறாங்க. அவங்க உள்ளார வந்து வந்ததே கோலிலாம் வந்து யோசி இது வந்து டெஸ்ட்டில் தோத்துட்டாங்க, இதை எப்படியோ ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியோடு வந்த மாதிரி தான் இருந்து, அதே மாதிரி கரெக்டாக ஃபார்மில் வந்து அவர் அவ்வளோ அருமையாக விளையாண்டு ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க. மேன் ஆஃப் the series வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆஃப் the series வந்து கோலி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து கோலி வந்து 12வது தடவை வந்து 12th time வந்து ஓடிஐயில் வந்து பிளேயர் ஆஃப் the series வாங்குறாரு.
அதிகமான வந்து அதாவது எல்லா ஃபார்மேட்லேயும் டெஸ்ட்டு, ODI, T20 எல்லா ஃபார்மேட்லேயும் வந்து அதிகமாக வந்து மேன் ஆஃப் the series வாங்கினது கோலி தான். 22 டைம்ஸ் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து சச்சின். ஸோ அவ்வளோ அருமையாக விளையாண்டு திருப்பி வந்ததாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கோலி வந்து மேன் ஆஃப் சீரிஸ் கொடுத்தோன்னா அவர்கிட்ட பேசினாங்க. பேசினப்ப அவர் என்ன பேசினாருங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது சொல்லியிருந்தாரு, நான் வந்து அதாவது அவர் ப்ளே பண்ணது விளையாண்ட விதம் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது நான் விளையாண்டது. அதே மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக எந்த ப்ரெஷரும் இல்லாமல் நான் விளையாண்டேன். அதுதான் வந்து என்னால் இவ்வளோ தூரம் விளையாட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி அதனால தான் ஓடிஐயில் வந்து என்னால் வந்து நிறைய ஓவர் நின்று விளையாட முடியும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா 16 வருஷமாக நான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த பயணத்தில் வந்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். நல்ல பேட்டராகவும் நல்ல மனுஷனாகவும் நான் மாறி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மாதிரி நெகட்டிவாக நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் பார்த்துருக்கேன். நான் வந்து ரொம்ப நெகட்டிவாக சமயத்தில் யோசிக்கிறேன். அதை வந்து எப்படி அதுலேருந்து எப்படி வந்து விடுபட்டுட்டு அதுலேருந்து வெளில வந்து நான் பொறுமையோடு விளையாந்து எப்படி நிறைய ரன் சேர்க்கணுங்கிறத நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அந்த நெகட்டிவாக திங்க் பண்ணுறத எப்படி ஓவர் கம் பண்ணி நான் வந்து நல்லா வந்து பொறுமையோடு நின்று நல்லா விளையாந்து ரன் எடுக்குங்கிறத பார்த்துட்டு அது பிரகாரம் தான் விளையாந்தேன் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு எந்த ப்ரெஷரும் இல்லாமல் விளையாந்ததுனால வந்து என்னால் வந்து நல்லா சிக்ஸர் எல்லாமே அடிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி அவரே உணர்ந்து அழகாக சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த நாள் ப்ரெஷர் இருந்தனால தான் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த அடிச்சதுல பெஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ராஞ்சியில் அடிச்சிருந்தான். ஏன்னா ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு அப்புறம் நான் எந்த மேட்சும் லோக்கல் மேட்ச் எதுவுமே விளையாடல. ஸோ டைரெக்டாக வந்துட்டேன். வந்தப்புறம் ஃபஸ்ட்டு அதில் போய் செஞ்சுரி போட்டாலும் அதை ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட் இன்னிங்ஸாக நான் நினைக்கிறேன், ராஞ்சியில் விளையாண்டது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அங்கேயும் வந்து நான் ரிஸ்க் எடுத்து நல்லா ஷார்ட்லாம் விளையாண்டேன் அப்படின்ட்டு. எப்போதுமே வந்து நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். இப்போ வந்து நம்ம 1-1 வச்சிருந்தோம், சீரீஸ் ஜெயிக்கணும்னா இந்த மேட்ச் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். ஸோ அது மாதிரி எப்போதும் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தப்போ நம்மளால வந்து கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறதுக்காக நல்லா விளையாட முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இது வந்து நம்ம விளையாடுறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுது. ஜெயிச்சே ஆகணும், டூ ஆர் டை அப்படிங்கிற மாதிரி மேட்ச் மாதிரி இருக்கலாம், நல்லா விளையாட முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து நான் வந்து விளையாட ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு இந்த மேட்ச்லாம் ஜெயிச்சதுக்கு நானும் ரோஹித்தும் காரணமாக இருந்ததுக்கு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு அவரே சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து அவர் விஜய் ஹசாரே கேமில் போட்டியில் வந்து விளையாட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதாங்க வந்து கோலி சொன்னது. அவர் சொன்னதுல நல்லா புரியுது, ப்ரெஷர் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நல்லா விளையாண்ட மாதிரி இருக்குது. அது முதல்ல என்னென்னா, முதல்ல கம்பீர் வந்து சொல்லியிருந்தாரு, அதாவது வந்து நம்ம அடுத்தாப்புல வந்து இப்போ யங் டீம் தான் உருவாக்கணும். பட் 2027 வேர்ல்டு கப்லாம் வரப்ப முதல்ல இருந்தே அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய சேர்க்கணும், சீனியர்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் அடிபட்டுச்சு உங்களுக்கு. அதனால தான் வந்து கொஞ்சம் ப்ரெஷரில் தான் வந்து அஸ்வின் கூட வந்து ரிட்டையர் ஆகிட்டார் எல்லா இதுலேருந்து. டக்குன்னு போனார் பார்த்தீங்களா, விளையாட போயிட்டு அங்கேருந்து சடனாக வந்து ரிட்டையர் ஆகிட்டார், விளையாடல. அதே மாதிரி தான் ரோஹித்தும் சொன்னார், கோலியும் சடனாக தான் இங்கிலாந்து சீரீஸ் போகலன்னு சொல்லிட்டு உடனே அவரும் ரிட்டையர் ஆனது. ஸோ சம் ப்ரெஷருங்கிறது நல்லாவே தெரியுது, அது ஒரு சொன்னதுலேருந்தே புரியுது.
கம்பீர்லாம் ப்ரெஷர் குடுத்துருக்காங்க. அகர்கர், கம்பீர்ன்னு தெரியுது. அதனால தான் வந்து அவரால சரியா விளையாடவும் முடியல. அவர் ரிட்டயர் ஆனதும் உண்டு. இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கனால நல்லா விளையாட முடியும்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அது ஒண்ணு. அடுத்தது வந்து இவங்க வந்து கம்பீர் வந்து எப்படின்னா 2027 வேர்ல்டு கப் வந்து புதுசா யங்ஸ்டர்ஸ்லாம் வச்சு டீம்லாம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து இவங்க 2 பேரும் வந்து 2 பேரும் அவ்வளோ சூப்பரா விளையாண்டு, இதுல வந்து சீரிஸ் ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணமா இருந்தாங்க. அதுவும் இல்லாம இந்த வருஷம் விளையாண்ட எல்லா இந்த மேட்ச்ல எல்லாம் ஹையஸ்ட் ரன் டேக்கர் வந்து இவங்க 2 பேரும் தான். கோலி அண்ட் ரோஹித் தான். ஸோ அதுவே வந்து ஒரு சொன்னது வந்து அவர் விளையாண்டு காமிச்சது வந்து பேட்டால அவங்க பதில் சொன்னது வந்து கம்பீருக்கு ஒரு இது மாரி இருக்கும். அடுத்து வந்து இவங்க 2 பேரும் வந்து சீரிஸ் மட்டும் தோத்துருந்தாங்கன்னா, கம்பீர் கூட அவரு கோச்சா இருக்காரு பார்த்தீங்களா? அதுக்கே வந்து கொஞ்சம் அவர் எடுத்துட்டு கூட இருப்பாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஸோ இவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாரி ஒரு பேச்சு அடிபடுது. அது ஒண்ணுங்க. அடுத்தாப்புல வந்து இவங்க வந்து இதுக்கப்புறம் 2027 தான் வந்து ODI world cup நடக்குது சவுத் ஆப்பிரிக்கால. அதுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து ஒரு 18 மேட்ச் ODI விளையாடுறாங்க. அதுல வந்து ஜான்வரில வந்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா விளையாடுறாங்க 3 மேட்ச். அதுக்கப்புறம் வந்து ஜூன்ல தான் அப்புறம் வேர்ல்டு கப் வருது பார்த்தீங்களா? T20 world cup வருது. ஸோ அதனால அதுக்கப்புறம் ஜூன்ல தான் வந்து திருப்பி பாக்கி எல்லாம் விளையாடுறாங்க. இங்கிலாந்து, அப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸு இது மாதிரி விளையாடுறாங்க. ஸ்ரீலங்கா இவங்கலாம் விளையாடுறாங்க. ஸோ இப்போ வந்து ஜான்வரில விளையாடுறப்ப கோலி அண்ட் ரோஹித்தை மறுபடியும் நான் பார்க்கலாம் நம்ம ப்ளூ ஜெர்சில. அதுக்கப்புறம் வந்து ஜூன்ல தான் வந்து அவங்க திருப்பி விளையாடுவாங்க. அந்த 13 மேட்சும் விளையாடுவாங்க. சாரி 15 மேட்சும் விளையாடுவாங்க. மொத்தம் வந்து 18 மேட்ச் வந்து 2026ல வந்து விளையாடுறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து இவங்க இப்படியே விளையாடுறப்ப கண்டிப்பா 2027 வேர்ல்டு கப்ல வந்து இவங்க 2 பேரும் கண்டிப்பா இருப்பாங்கன்னு கண்டிப்பா தோணுது. அவ்வளோதாங்க நேத்து மேட்ச்ல வந்து அவ்வளோ அற்புதமா இருந்தது. அது வந்து சொல்றேனே, கோலி விளையாட்டுலாம் பார்த்தா கண்ல ஒத்திக்கிற மாரி இருந்தது. அவர் அப்ப ஆரம்ப காலத்துல விளையாண்ட மாரி அவ்வளோ அருமையா இருந்தது. ஸோ இனிமே கோலி வந்து இப்போ ஃபார்முக்கு வந்துட்டாரு. அவர் எதனால அப்படி இருந்தது ப்ரெஷர் இல்லாம சொன்னது புரிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ இனிமே வந்து ப்ரெஷர் இல்லாம நல்லா விளையாடுவாரு அப்படிங்கிற மாரி தோணுது. ஒருத்தர் நல்லா விளையாடாம அப்படியே கொஞ்சம் சுமாரா விளையாண்டு அவங்க ரிட்டயர் ஆயிட்டா கூட, விளையாடாம ரிட்டயர் ஆகி போயிட்டா கூட தெரியாதுங்க. ஆனா நல்லா ஃபார்ம்ல இருந்து விளையாடுறப்ப, அதுக்கப்புறம் கோலி எல்லாம் வந்து பார்க்க மாட்டோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளோ அற்புதமா விளையாடுற மனுஷன் வந்து விளையாட்ட விட்டு போயிடுவாரே, ரிட்டயர் ஆயிட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாரி. ஏன்னா வேர்ல்டு கப் முடிச்சோனே ரிட்டயர் ஆயிடும் 40 இயர்ஸ் ஆயிடும்னு வச்சுங்க. ஸோ அப்போ வந்து ரிட்டயர் ஆயிட்டு போயிடுறப்ப நமக்கு மனசு கஷ்டமா தான் இருந்தது. ஸோ இருந்தாலும் ஐபிஎல்ல கொஞ்ச நாள் அவர பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தாப்புல வர்றவங்க தான். இதாங்க இந்த நேத்து மேட்சோட சம்மரி. இதுக்கப்புறம் வந்து நம்ம 9th வந்து T20 ஆரம்பிக்குது. 5 T20 அதில் வந்து 9th அன்னைக்கு ஆரம்பிக்குது. அதில் வந்து எப்படி விளையாடுறாங்க என்ன சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.